பக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிற விதத்தை பார்த்து அவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை இன்னமும் ஆசீர்வதிக்க போவர், அவர் போதுமானவர். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மறுபடியுமா இந்த புதிய நாளுக்காய் மனதார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தர் எங்களை நினைத்திருக்கிறீர், நீர் ஆசீர்வதிப்பீர். அந்த விசுவாசத்தோடு கூட இந்த ஜெப வேளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப தூபங்களும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு முழுமையுமாய் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். பாடுவோமா? ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியா உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியா உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வழிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வழிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வழிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இருக்கிற இடங்களை எல்லாரும் தேவனை அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வாய்களை திறந்து ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். கர்த்தருடைய நாமங்கள், கர்த்தருடைய செயல்கள், கர்த்தருடைய மகத்துவங்கள் எல்லாவற்றையும் சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா காரியங்களை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். இந்த வேளையில் இருக்கிற எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவுமானவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம். சேனைகளின் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. உமக்கு மகிமையை செலுத்துகிறோம், உமக்கு மகிமையை செலுத்துகிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, இந்த வேளையில கூட தகப்பனே, இரவெல்லாம் எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். கண்மணி போல பாதுகாத்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீங்களே நன்றி. வியாதிப்பட்ட நேரம் சுகம் தந்தீங்களே நன்றி. பலவீனப்பட்ட நேரம் பலன் தந்தீங்களே நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை உருவாக்கினீரே நன்றி அப்பா. கலங்கின நேரங்களில கை தூக்கி எடுத்தீரே உமக்கு நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தீரே உமக்கு நன்றி.
நன்றி அப்பா.
எப்பக்கமும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில தேவனுடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தின தயவிற்காக நன்றி சொல்கிறோம்.
செலுத்துகிறோம் அப்பா.
நன்றியப்பா, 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 நன்றியப்பா. எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றி. எங்கள் மேல் வைத்த தயவிற்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி
நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி.
இந்த காலை பொழுது எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை ஒரு விசை மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக.
ஆமாட்டா.
ஒரு விசை மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக.
ஆமாண்டவரே,
கழுவுமுடைய திருரத்தத்தினால் கரை நீங்க என்னுடைய இருதயத்தை என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
கழுவுங்கப்பா, நீங்க எங்களை கழுவுங்க ஆண்டவரே. ஈசோப்பினால் எங்களை கழுவி சுத்திகரிங்கப்பா. நீங்க எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதுல கரை நீங்க, பாவக்கரை நீங்க முற்றிலுமாய் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது கூட பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேல வந்து ஆட்கொள்ளும்படியாய் உம்மை நாங்கள் வருந்தி அழைக்கிறோம் ஆண்டவரே. வாரும் தூய ஆவியே, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம் ஐயா. வல்லமையால் எங்களை நிரப்பி என் ஆண்டவர் நீர் ஆளுகை செய்வீராக. எங்களை நீர் ஆளுகை செய்வீராக. எங்களை நீர் ஆளுகை செய்வீராக. வாங்கப்பா, வாரும் தூயாவியே. உம்முடைய பிரசன்னத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறது. காலை பொழுதுல கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துங்கப்பா. இருக்கிற இடத்தை தேவ பிரசன்னம் நிரப்பட்டும். கர்த்தருடைய மகிமையால் பிள்ளைகளை நீங்க மூடும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஜீசஸ்.
இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம் ஐயா. எங்களுக்கு வேதத்தின் ரகசியங்களை, மறைபொருளை எங்களுக்கு நீர் கற்றுத் தருவீரா. திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென். ஆமென். யாத்திராகமம் புஸ்தகம் 12வது அதிகாரம். யாத்திராகமம் 12வது அதிகாரம், அதுல 21வது வசனத்திலிருந்து 33வது வசனம் வரைக்கும். 21ல இருந்து 33வது வசனம் வரைக்கும்.
அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து, நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுத்து கொண்டு பஸ்காவை அடித்து
ஈசோப்பு கொழுந்துகளின் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தோய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள். விடியற்காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம்.
கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுவதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலை நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உள்ளே அதம் பண்ணுவதற்கு வர ஒட்டாமல் வாசற்படியை விலக்கி கடந்து போவார்.
இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கை கொள்ள கடவீர்கள்.
கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனை கை கொள்ள கடவீர்கள்.
அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால்,
இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி, அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தலைவணங்கி பணிந்து கொண்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள்.
நடு ராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவர்களின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேரானதையும் மிருக ஜீவன்களின் தலையீற்றனைத்தையும் கர்த்தர் அழித்தார்.
அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை.
ராத்திரியிலே அவன் மோசேயை ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள்.
நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்றார்.
எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலமே நீ எழுந்து கடவுளை துதி, ஒரு நல்ல ஒரு வார்த்தை. அதிகாலையில என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் அப்படின்னு சொல்லி ஞானத்தின் ஆவியானவர் சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். அதிகாலையில ஒவ்வொரு நாளும் இப்படி காத்திருக்கிறது தேவனுக்கு பிரியமானது. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதியை நல்லா தெரிஞ்ச ஒரு வேத பகுதி, சரியா? நல்ல ஒரு சம்பவம், அருமையான சம்பவம். அதிலையும் குறிப்பாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒரு பெரிய பொன்னான நாள் அப்படி சொல்லணும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்காக எவ்வளவு வைராக்கியமாய் காரியங்களை நடப்பிக்கிறார் என்பதை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். சரியா? குறிப்பாக தலைப்பிள்ளை சங்காரம் அப்படின்னு சொல்லும் போதே கையெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கூட கொடிய ஒரு மரணத்தை பார்த்தோம். அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் இன்றைக்கு அதை கொண்டு சில வார்த்தைகள் நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஆமா, ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி ஒரு பஸ்கா பலியை தெரிந்து கொண்டாங்க, புசிச்சாங்க. அவனுடைய ரத்தத்தை ஒரு கிண்ணத்துல எடுத்து ஈசோப்பு கொழுந்துகளை கொண்டு வாசல் நிலைக்கால்கள்ல தெளிச்சாங்க, சட்டத்துல தெளிச்சாங்க. வசனம் அழகா சொல்லுகிறது, வசனம் அழகாக சொல்லுகிறது. ஆமா, இரண்டிலும் ரத்தத்தை காணும் போது ஆமா என்ன செய்வாங்களாம்? இப்ப இந்த ரத்தத்தை காணும் போது சங்காரக்காரன் விலகி போவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம அந்த வார்த்தையை தான் பார்க்க போறோம். இந்த வசனத்துல பாருங்க, வாசல் நிலைக்கால் மேல் சட்டத்திலும் வாசல் நிலைக்கால் ரெண்டிலும் தெளியுங்க. வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும் போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வர ஒட்டாமல். ரத்தம் எந்தெந்த வீட்டுல பூசப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ள சங்காரக்காரனை கர்த்தர் வர ஒட்டாமல். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இங்க ஏன் வந்த, போங்க அப்படின்னு சிறந்த அதட்டி பேசுவாங்க பாத்தீங்களா? அதே போலதான் சங்கார தூதன் அழிக்கிறதற்கு ஒவ்வொரு வீடுகளா ஏறி ஏறி வரும்போது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சங்கார தூதனை வர ஒட்டாமல் வாசற்படியை விட்டு கடந்து போவார். அழகா சொல்லப்பட்டு சூப்பரா உள்ள வராத, ஏன் வந்த அப்படின்னு கேட்கறது போல ஆண்டவர் அதட்டி சங்கார தூதனை அனுப்பி விடுகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல உங்களையும் பார்த்து நான் சொல்லும்படி கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? சங்கார தூதன் நம்ம வாசல் படியை எட்டி கூட பார்ப்பதில்லை. எப்ப? அதான் முக்கியம். எப்பொழுது அந்த காரியம் நடக்கும்? இயேசுவின் ரத்தத்தினாலே அந்த விடுதலை உண்டு. ஏன்னா வாசல் நிலைக்கால்கள்லையும் மேல் சட்டத்திலையும் ரத்தம் பூசப்பட்ட வீடு எதுவோ அந்த வீட்டுக்குள்ளதான் சங்காரதூதன் வரமாட்டான். பூசப்படாத வீட்டுக்குள்ள சங்காரதூதன் போவான், அடிப்பான்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார் ஆண்டவர். அதே போல எந்தெந்த வீடுகள்ல யாருன்னா அதெல்லாம் எகிப்தியர், ஒருவேளை ஒரு இஸ்ரவேலன் ஆமா துணிகரமாய் இதுக்கு ஆமா அதெல்லாம் முடியாது அப்படின்னு செஞ்சிருப்பான்னா அவன் வீட்டிலையும் தலைப்பிள்ளை சங்காரம் நடந்திருக்கும். ஒரு எகிப்தியன் ஐயோ இந்த ஆண்டவர் சொன்ன மாதிரி செஞ்சிருவாரே, 9 வாதையை பார்த்துட்டோம், இந்த 10வது வாதையை இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி அவனு கேள்விப்பட்டு ஒருவேளை அவனும் தன் வீட்டு நிலக்கால்கள்ல ரத்தத்தை பூசி இருந்தான்னு வச்சுக்கோங்க, பிழைச்சிக்கிடுவான், பிழைச்சிருப்பான் இல்லையா? ஆனாலும் இன்றைக்கு இந்த காலை நேரத்துல ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், நம்முடைய வீட்டு நிலைக்கால்கள்ல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்டிருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அது எங்கேயா? இங்க அப்படி ஒண்ணு நாங்க தெளிக்கலையே. இல்லை, ஒரு ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையினுடைய கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் நிச்சயமா கேட்கும், நிச்சயமா கேட்கும். பாருங்க, யோபு தன்னுடைய பிள்ளைகள் ஒருவேளை பாவம் செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிந்து அவளை அழைத்து அனுப்பி அவளுடைய எண்ணிக்கைக்கு தக்கதாக அவன் பலி செலுத்தி அதுக்கப்புறம் தான் அனுப்பி விடுவான். அப்ப அந்த கூடாரத்துல என்ன இருக்கு? பலி செலுத்தியாச்சு, பாதுகாப்பு வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த அனுபவம் இருக்குதா? கொஞ்சம் நம்ம கவனிக்கணும், கொஞ்சம் கவனிக்கணும். நாம எப்படி வச்சிருக்கிறோம், நம்முடைய கூடாரம் எப்படி இருக்கிறது? சமாதானத்தின் எல்லையா இருக்கா, இல்ல சண்டையின் எல்லையா இருக்கா? சமாதானத்தின் எல்லையா இருந்தால் கர்த்தர் அழிவை காண ஒட்டார். இல்ல சமாதான குறைவுக்கு ஏதுவான காரியம் இருந்தா இன்றைக்கு நம்ம அதை சீர்படுத்திடணுமே. இதே மாதிரி அனுபவங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, இப்போ எலியா தீர்க்கதரிசி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எலியா தீர்க்கதரிசி கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் அப்படின்னு ஜனங்கள் எல்லாம் முழக்கம் போட்ட உடனே என் பட்சத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி ஜனங்களை எல்லாம் கீசோன் ஆற்றுக்கரையில கொண்டு போய் அங்க போட்டு தள்ளுறத பார்க்கிறோம். ஆமா, அது எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒருவனும் தப்பி போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்க. ஆமா, பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேர், அத்தனை பேரையும் கொண்டு போய் கீசோன் ஆற்றங்களில் வெட்டி போட்டான்னு சொல்ல ஆண்டவரும் பட்சத்துல இருக்கிறார். இதே போலத்தான் இங்க யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது ஜனங்கள் எல்லாம் தங்களை கெடுத்துக்கிட்டாங்க, நிர்வாணமாக்கத்தக்கதாக பொல்லாத காரியம் செஞ்சுட்டாங்க. இப்பவும் அந்த இடத்துல மோசே சொல்லுகிறார், என் பட்சத்துல இருக்கிறது யார்? அதே மாதிரி அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அங்கே அநேகரை அவன் வெட்டி போடுகிறதை நம்ம பார்க்க முடியும். 32வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடி அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர் விழுந்தாங்க. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் பட்சமாய் இருக்கிற பொழுது நிச்சயமாய் எதிராளிகளை வீழ்த்த முடியும். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்குதா? இந்த ஆண்டவருக்கு செலுத்தக்கூடிய துதிபலியை செலுத்துறோமா? நம்முடைய வாசல் நிலைக்கால்களில இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உண்டா? சும்மா ஆமா, என்ன சொல்றது, வரட்டு வரட்டு கௌரவம் பார்ப்பாங்கல்ல, அப்படி ஆமா அதெல்லாம் ஒண்ணு இல்லை, அதெல்லாம் ஒண்ணு இல்லை, அப்படியே இல்லை. இயேசுவானவர் மேல உள்ள விசுவாசம் நமக்கு இன்றைக்கு எப்படி இருக்கு?
பார்த்துக்கிடணும். அன்னைக்கு ஆண்டவரே அந்த வீட்டுக்குள்ள வர ஒட்டாமல் அப்படின்னு என்ன அர்த்தம்? வீட்டுல கர்த்தர் தாமே வந்து பாதுகாக்கிற, வராத போ வெளியே. ஆமா, சங்கீதக்காரர் அழகா பாடுவார்ல 91ஆம் சங்கீதத்துல, ஆமா, வாதை உன் குடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. இந்த வார்த்தையை வாசிச்சு பாருங்க. வாதை நேரிடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்கிறவர். அன்னைக்கு இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த காரியத்தை அழகா செய்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்காகவும் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. நமக்காகவும் ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் நம்முடைய கூடாரத்தை முழுவதுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவாராக. யோபுவின் சகோதரர் சொல்லுவாங்க, உடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆலோசனை சொல்லும்போது சொல்லுவாங்க, நம்முடைய கூடாரத்துல சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராக. சங்கார தூதனை வர அனுமதிக்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பாராக. ஒருவேளை இன்றைக்கு உங்க பணிகளுக்கு போக போறீங்க, உங்க வாசஸ்தலம், உங்க வியாபார ஸ்தலம், உங்க தொழில் ஸ்தலம், உங்களுடைய பிரயாணங்கள், உங்க பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு நிறைவாய் இருப்பதாக. ஆமா, வரக்கூடிய பொல்லாத கிரியைகள், வரக்கூடிய சத்துருவின் கிரியைகளுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி காப்பாராக. சங்கீதக்காரனாகிய தாவீது 121ஆம் சங்கீதத்துல சொல்லுகிற பொழுது ஒரு வார்த்தையை இப்படி எழுதி வச்சிருக்கிறார். நம்ம வாசிக்கிறேன். 121ஆம் சங்கீதத்தை நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா பாருங்க, உன்னை காக்கிறவர் உறங்கார், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். இதெல்லாம் நடக்கணும் என்ன செய்யணும்? என் வீட்டு நிலக்கால்கள்ல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்டிருக்கணும். அவருடைய ரத்தத்திற்கு அவ்வளவு மகத்துவ வல்லமை. அன்றைக்கு சங்காரதுதன் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். நிச்சயமாகவே ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு இருக்கிற உங்க கூடாரத்தை வாதை அணுகாது. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. இன்றைக்கும் உங்க பிரயாணங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராக. அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? உமக்கு நன்றி அப்பா.
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, கொடுத்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. நீர் கொடுத்த அந்த நல்ல ஜெப வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் காலமே எழுந்து ஆண்டவரே உடைய நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தி வேதவசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாளை ஜெபத்தோடு கூட தூங்குவதற்கு நீர் வைத்திருக்கிற இந்த ஜெப வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலேயும் கூட தகப்பனே, இப்பொழுதும் அப்பா எங்கள் மத்தியில வந்து நீர் வாசம் பண்ணினதற்காய் உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களோடு கூட நீங்க இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். காலை பொழுதுல ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம்.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பேராய் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகட்டும் ஐயா. என்ன பலவீனம் இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. உயிர் தெழுந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா. உச்சன் தலைமுதல் உள்ள கால்வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இந்த காலை பொழுதுல மாறி போவதாக. தழும்புகளால் பிள்ளைகளை நீங்க குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்கள் யார் யார் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ அந்த நபர்களை எல்லாம் ரட்சிப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த நபர்களை எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவீராக, ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவீராக. மனம் திரும்பட்டும் ஐயா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை அறிவையும் கொடுங்கப்பா. ஆண்டவரே, கல்வி கேள்வியுள்ள பிள்ளைகள் சிறந்து விளங்க உதவி செய்யுங்க. மேற்படிப்புக்காக காத்திருக்க பிள்ளைகளுக்கு விரும்புகிற கோர்ஸை படிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரே வேலை வாய்ப்பு காரியங்களுக்காக ஜெபிக்கிற நல்ல வேலையை கொடுங்க. படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். என்னுடைய திருமண தடைகளை மாற்றுங்கப்பா. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில் உறவுகள் சீர்பொருந்தட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகும்படி செய்யுங்கப்பா. பிரிவினைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும் ஐயா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் மாறட்டும். வியாபாரம் செழிக்கட்டும். தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து தாங்கி வழி நடத்தட்டும். தகப்பனே, வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற வீட்டை கட்டி இதுல சுகமாய் குடியிருக்கப்படுங்க. கட்டுமான பணிகள் தடையில்லாமல் நடக்க உதவி செய்யுங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்க. தரித்திரங்கள் மாறட்டும். கடன் சுமைகள் மாறட்டும். கடன்கள் எல்லாம் அடைக்க புதிய வாசல் இயேசுவின் நாமத்தில் திறப்பதாக. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மை கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை பூரண சமாதானத்துடன் தேவனாகிய கர்த்தர் நீர் காத்துக் கொள்வீராக.
ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி,
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற அந்த ஜெப வேளையில பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலையில காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.